இந்த வீட்டில் இருந்துட்டு இந்த பையனை விரட்டிடுறாங்க. இனிமேல் இந்த வீட்டுக்கே நீ வர்றான்னு சொல்லிட்டு நான் என்ன பண்ணேன் இந்த பையன் கேட்க அவன் வளர்க்குற எலிக்குட்டியும் அங்கேருந்து தூக்கி எறிஞ்சிடுறாங்க அந்த பையன்கிட்டயே. அந்த எலிக்குட்டியை வீசின வீசில் அங்கே போய் பனியில் விழுந்துருது. அந்த பையனும் அங்கேருந்து தூக்கிடுறான் அந்த எலிக்குட்டியை. அவங்களும் கதவு பூட்டிட்டு போயிடுறாங்க அங்கேருந்து. அந்த பையனும் அங்கேருந்து கிளம்புறப்ப அந்த எலிக்குட்டியும் பின்னாடியே வந்துட்டு இருக்கு. நானும் வரேன் அப்படின்னு சொல்லுது அந்த எலிக்குட்டி. அப்புறம் அந்த பையன் அந்த எலிக்குட்டியை ஏற்றிட்டு அங்கேருந்து கிளம்ப ஆரம்பிச்சிடுறான். அந்த எலிக்குட்டி ஷோல்டர் மேலே போய் உட்காந்துக்குது கரெக்டாக. அந்த பையனும் பார்த்துட்டு கிளம்ப ஆரம்பிச்சிடுறான். அந்த பையன் கேப் மாதிரி ஒன்று வச்சிருப்பான். அந்த கேப் தான் அவனுக்கு மேப்பு. அந்த மேப்பில் இருக்க நிலா எங்கே இருக்குன்னு பார்த்துட்டு இருப்பான். ஆனால் அந்த நிலா கிட்ட தான் நடந்து போயிட்டு இருந்திருப்பான். அந்த பையன் ரொம்ப தூரம் நடந்து வந்தோடனே ஒரு மலை கிட்ட வந்திருப்பான். அந்த மலை கிட்ட போய் ரெஸ்ட் எடுப்போம்னு போயிருப்பான். அந்த எலிக்குட்டியை இறக்கி விட்டுருப்பான். அங்கே இருக்கிற விறகு கிட்டலாம் சேர்த்து வச்சு நெருப்பு பற்ற வச்சுட்டு இருப்பான். அங்கே இருக்கிற நெருப்பும் பற்றிக்கும். அங்கேருந்து கொஞ்ச நேரம் ரிலாக்ஸ் ஆகும்னு ரிலாக்ஸ் ஆகிட்டு இருப்பாங்க ரெண்டு பேரும். அன்றைக்கி ஸ்டேவும் முடிச்சிடுறாங்க. அடுத்த நாளும் கிளம்ப ஆரம்பிச்சிடுறாங்க. அந்த எலி கத்திக்கிட்டே இருக்கும், பின்னாடி திரும்பி பாருன்ற மாதிரி. திரும்பி பார்த்தா ஒரு மான் வந்து இடிக்கிற மாதிரி வந்திருக்கும். டப்புன்னு அந்த பையன் கீழே விழுந்திருப்பான். அந்த பையனை முட்டை வர்றப்ப அந்த பையன் ஓடிடுவான். டக்குன்னு அந்த மானும் அந்த பையனை பார்த்து விரட்ட ஆரம்பிச்சிரும். அந்த பையன் ஒரு மரத்து மேலே ஏற ஆரம்பிச்சிருவான். அந்த பையன் மரத்தில் ஏறினோடனே அங்கே இருக்கிற மானை அந்த மரத்தை முட்டிட்டு இருக்கும். அந்த பையனை கீழே தள்ளி விடுறதுக்காண்டி அந்த எலி அங்கேருந்து அந்த மானை பார்க்கும். அந்த மானு பின்னாடி ஒரு அம்பு சொறி இருக்கும். அந்த இதை பார்த்த உடனே அந்த பையனும் கீழே இறங்க ஆரம்பிச்சிருவான். அந்த மானை அவனை பார்த்து முட்டுறக்காண்டி வந்துட்டு இருக்கும். இந்த பையன் கை கட்டிட்டு இருப்பான். டக்குன்னு முட்டை வந்தோடனே நின்றும். இந்த பையன் பார்த்துருக்க மாட்டான். டக்குன்னு கண்ணை திறந்து பார்ப்பான். அந்த மானை அப்படியே சைலண்டாக நின்றுருந்துருக்கும். அந்த மானை அந்த வலினால தான் அப்படி பண்ணியிருந்திருக்கும். இந்த பையன் தொட்டிருப்பான். அந்த மானுக்கு வலிச்சிருக்கும். கீழே இருக்கிற ஐஸ் எடுத்துட்டு அதை ஒட்டின மணி வச்சு அப்படி இழுத்துருவான். அந்த அம்பு வந்துடும். அந்த மானும் ஃப்ரீ ஆயிரும் அங்கேருந்து.